Hello connecting channel people, நம்ம ரெண்டு முக்கியமான விஷயத்தை பார்க்க போகிறோம் அப்படின்னு தான் சொல்லணும் இந்த வீடியோவில். ரெண்டுமே வந்து ஒன்று ரொம்பவே வந்து சுவாரஸ்யமான விஷயமாகவும் ஒன்று ரொம்பவே அதிர்ச்சிகரமான விஷயமாகவும் இருக்க போகுது. அது என்ன ஏது அப்படின்றத இந்த வீடியோவில் உங்களுக்கு ரொம்பவே தெக்க தெளிவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கிறேன். நான் பேச கேட்க ரெடியாக இருப்பீங்க நம்புறேன். வாங்கி அவற்றை ஆள் பண்ணிக்கலாம். முதல்ல ஒரு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமிதாப் பச்சனுடைய கிட்டத்தட்ட அதே உடல் அமைப்பு, அது மட்டும் இல்லாமல் அதே ஃபேஸ் ஸ்ட்ரக்சர், குரல் முதல் கொண்டு ஒத்து போகிற மாதிரி ஒரு இருக்கார் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவர் தான் ஃபெரோஸ் கான். எஸ், கிட்டத்தட்ட வந்து எல்லாமே வந்து ஒரே மாதிரியே சேமாக அவர் வந்து ரெண்டு பேர் நடந்து வராங்கன்னா யார் அதில் ஒரிஜினல் அமிதாப் பச்சன் கண்டுபிடிக்காத முடியாத அளவுக்கு உடல் ஒற்றுமை கொண்டவங்க தான் வந்து நம்மளோட ஃபெரோஸ் கான். அதுக்கு மட்டும் இல்லாமல் நம்ம அமிதாப் பச்சன். கிட்டத்தட்ட இவங்களை பார்க்கும்போது தான் வந்து நம்மள மாதிரியே ஏழு பேர் உண்மையாகவே இருப்பாங்களோ அப்படின்ற மாதிரி ஒரு தாட் உண்மையாக வந்துடும். ஸோ அந்த மாதிரி இருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும் சமயத்தில் ஆரம்பத்தில் ஃபேன்ஸ் எல்லாமே இதை ஐடென்டிஃபை பண்ணி நீங்கள் பார்க்கறதுக்கு அமிதாப் பச்சன் மாதிரி இருக்கீங்க இருக்கீங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணார் அப்படின்னா ஃபேன்ஸோட மனத்தை கவரணும் அப்படின்னு சொல்லி நிறைய மிமிக்ரி விஷயத்தெல்லாம் வந்து பண்ண ஆரம்பிச்சார். இப்போ திடீர்னு அந்த ஃபெரோஸ் கான் உயிரிழந்துட்டார் அப்படின்ற நியூஸ் காலையிலேருந்து சோசியல் மீடியாவில் வலம் வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அது என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் ஆல்ரெடி வந்து ரொம்பவே ஏஜ்டு பர்சனாக தான் இருந்துட்டு இருப்பார். நிறைய வந்து உடல் கோளாறுகள், அது மட்டும் இல்லாமல் நிறைய மனநலை கோளாறுகள் அப்படின்றது அவருக்கு அப்பப்போ வந்துட்டு இருந்திருக்கு அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. திடீர்னு பார்த்தா அவர் என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜார்க்கண்டில் அவர் வந்து திடீர்னு மாரடைப்பு அப்படின்றது அவருக்கு வந்து ஏஜ் காரணமாக வந்திருக்கு அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. உடனே அவரை ஜார்க்கண்டில் இருக்க ஒரு பெரிய மருத்துவமனைக்கு அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. பட் ஆனால் வந்து சிகிச்சை பலனின்றி அவர் உயிரிழந்துட்டார் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போது இப்போ என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவரோட உடலை வந்து தகனத்துக்காக இன்று மாலை வந்து எல்லா வேலைகளையுமே பண்ணி அது எல்லாத்தையுமே விஷயங்களையும் பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இப்போ நிறைய வந்து பாலிவுட்லேருந்து ஃபேன்ஸ் எல்லாருமே போயிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பெரிய பெரிய ஆக்டர் அண்ட் ஆக்ட்ரஸ் எல்லாருமே போயிருக்காங்க. ஃபெரோஸ் கான் மிகப்பெரிய ஒரு ஃபேமஸான ஒரு நடிகராக இப்போ வரைக்கும் வலம் வந்துக்கிட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட வந்து எல்லாரையுமே வந்து மகிழ்விச்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அப்படியாப்பட்ட கலைஞர் இப்போ வந்து உயிரிழந்துட்டாரு அப்படின்னும் போது அது கண்டிப்பாக பல பேரோட காதுகளில் ரொம்பவே துக்க செய்தியாக தான் போய் ரீச் ஆயிருக்கும். ஸோ கண்டிப்பாக எல்லாமே திறந்து வராங்க அப்படின்னு தான் சொல்லணும். மறக்காமல் அவருக்கு ஆர்ஐபி விஷஸ் பண்ணுறேங்க. ரெண்டாவது ஒரு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மள கூல் சுரேஷ் அவர்கள். எஸ், காமெடின்னு பேர் போனால் நம்ம கூல் சுரேஷ்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து திடீர்னு வந்து இங்கே காமெடி பண்ணிட்டு போயிடுவார். ஸோ அப்படி இருக்கும் சமயத்தில் இப்போ கூல் சுரேஷ் அவர்கள் ரொம்ப நாள் முன்னாடியே வந்து நான் இந்த மாதிரி ஒரு கட்சி ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தார். கட்சியா கட்சியா அப்படின்னு சொல்லி எல்லாம் கேட்டுட்டு இருக்கும்போது எஸ் கட்சி ஆரம்பிக்க போகிறேன், அந்த கட்சியோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் கட்சியோட கொடி கூட நான் டிசைன் பண்ணிட்டேன். இப்போ இதுக்கு அப்புறமா நான் என்ன பண்ண போகிறேன்னா, அடுத்த வாரம் வந்து டேரெக்டாக டெல்லிக்கு போக போகிறேன். டெல்லிக்கு போயிட்டு நான் வந்து கட்சியை பற்றி எல்லாமே டிஸ்கஸ் பண்ணிட்டு மினிமம் வந்து நூறு உறுப்பினர் தான் இருந்தால் தான் கட்சி ஆரம்பிக்க முடியுமா? ஸோ அதுவே எனக்கு தான் தெரியும். நான் என்ன பண்ணி போகிறேன்னா நூறு உறுப்பினரை சேர்த்துருக்கேன். ஸோ அவங்களாம் கூப்பிட்டு டெல்லிக்கு போக போகிறேன், கட்சியை ரிஜிஸ்டர் பண்ண போகிறேன், இங்கே வர போகிறேன். மேலும் வந்து கட்சி சம்மந்தப்பட்ட நிறைய விஷயங்களை வந்து இனிமேல் நான் வந்து சட்ட ரீதியாக வந்து உங்களை வந்து சந்திக்கிறேன். ஸோ எல்லாமே அப்டேட் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி கூல் சுரேஷ் சொல்லியிருக்காரு. இதுவும் காமெடியாக இல்லை உண்மையாக சொல்கிறாரான்னு தெரியல. பட் ஆனால் ரீசெண்டாக வந்து எலெக்ஷன்ஸ்க்கு அவரும் கொஞ்சம் கொஞ்சம் ஒத்து போயிருக்கு. என்ன நடக்குது பொறுமையாக வெயிட் பண்ணி பார்ப்போம். நம்ம நெக்ஸ்ட் இயர் கைஸ், பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.